ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் வந்துட்டு ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். பாபாவோடது. அது வந்து என்ன அப்படின்னா, புனேவை வந்துட்டு சேர்ந்த கோபால் நாராயண் ஆம்டேகர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய வந்து ஒரு பெரிய டிவோட்டி அவர். சரிங்களா? பெரிய டிவோட்டினா ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு பக்தர். சரிங்களா? என்ன அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு அந்த அந்த ரிட்டைர்மெண்ட்டாக வேலை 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 முடிச்சுட்டு அவரை வந்துட்டு ரிட்டைர்மெண்ட் வந்து ஆகிட்டார். சரிங்களா? அவர் வீட்டில் சும்மா இருக்க முடியாதுல்ல. அப்போ ஏதாவது ஒரு சின்ன வேலை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு என்ன அப்படின்ட்டு அவர் வந்துட்டு முயற்சி செய்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு எந்த ஒரு சரியான அவருக்கு தகுந்த வேலை வந்து கிடைக்கல. ஆனால் அதே மாதிரி அவர் சில மற்ற சில துன்பங்களாலையும் அவருடைய மனம் வந்துட்டு நாளுக்கு நாள் வந்துட்டு ரொம்ப ஒரு மோசமாயிட்டே வந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காசு வந்து கையில் இல்லை, வேறு ஒரு வேலையும் கிடைக்கல, எல்லாம் செலவாயிடுது. அப்படிங்கும் பொழுது அவர் அப்படி அவர் பாபாவுடைய டிவோட்டி வருஷம் வருஷம் அவர் வந்து பாபா கோயிலுக்கு போவார். சரி, ஒவ்வொரு வருஷமும் என்ன பாபா கிட்ட போயிட்டு பாபா பார்த்துட்டு வர்றது தான் அவருடைய வழக்கம். என்ன இதே மாதிரி அது போயிட்டு இருந்துச்சா வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே நம்ம இனிமேல் நம்ம வந்து அப்படியே 7 இயர்ஸ் போயிடுச்சு. அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டு ஒரு வருமானம் இல்லாமையே 7 இயர்ஸாக அவருக்கு அது எந்த ஒரு வேலையும் பெற முடியாமல் அப்படியே வந்து ஒரு மோசமான நிலை, ஒரு கஷ்டத்துலேயே இருக்கார். அதுதாங்க நம்ம எந்த ஒரு கஷ்ட ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம அந்த அந்த நிலையில நம்ம அதை விட்டு வெளியே வந்தால் தான் நம்மளால் யோசிக்கவே முடியுங்க. சரியா? அதை வந்து நம்ம ஒரு தேர்ட் பர்சனாக நம்ம தேர்ட் பர்சன் மாதிரி நம்மளுடைய அந்த சூழ்நிலையை விட்டுட்டு வெளியே நம்ம ஆன்மா நம்முடைய மனம் வந்து வெளியில் நின்று நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்மளை மாதிரி என்னங்க நமக்கு வந்து ஒரு நல்லது செய்யக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? நம்மளுடைய மனம் இல்லையா? அப்போ நம்ம மனது அப்போன்னு உங்கள் மனது அதுக்கான சரியான தீர்வு கொடுக்கும். சரிங்களா? அதுதாங்க நம்ம பல பேருக்கு தெரியாமல் நம்ம அப்படியே அதில் போய் மாட்டிக்கிட்டு அப்படியே சுற்றிட்டு இருக்கோம். நாட்களையும் காலத்தையும் நம்ம வந்து வீணாக்கிட்டு இருக்கோங்க. சரியா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அனுபவபூர்வமான உண்மைகள் என் வாழ்க்கையில் நான் வந்து உணர்ந்த பாடங்கள். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் தயவு செய்து நான் சொல்கிறது இது வந்து ஒரு இறைவாக்காக வந்து நீங்கள் வந்து எடுத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். அந்த அந்த நிலைமைக்கே அவர் போயிட்டார். போயிட்டு அந்த ஒரு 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 கிணத்துல போயிட்டு குதித்து நம்ம வந்துட்டு செத்து போயிடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு என்னங்க அவன் ஒரு ஒரு அந்த கிணறு இருக்கக்கூடிய இடத்துக்கு அவர் வந்து வராரு. என்ன அந்த இடத்துக்கு சில கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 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 இடத்துல இருக்கக்கூடிய வந்து ஒரு ஹோட்டலுடைய முதலாளி ஒருத்தர் அவரை பார்க்குறாரு. பார்த்துட்டு, ஏய் நீ என்ன இங்கே இருக்க, இங்கே வா அப்படின்ட்டு அவரை கூப்பிட்டுட்டு அந்த அக்கல்கோட் மகராஜுடைய சரிதம்ட்டு ஒரு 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 புக்கு இருக்கு என்ன, அந்த அந்த புக்கை வந்துட்டு அவர் கையில் வந்து கொடுக்குறாரு. இந்தா நீ இந்த புக்கை போய் நீ வந்து படி. ஏன்னா அவரும் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் முதலாளியும் பார்த்தீங்கன்னா அவரும் பாபா டிவோட்டி தான். சரிங்களா? அவர் வந்துட்டு அந்த அக்கல்கோட்டை மகாராஜுடைய புக்கை வந்து கையில் கொடுத்து இதை வந்து நீ போய் படி அப்படின்ட்டு கொடுக்குறாரு. இவர் என்னடா இது, நம்ம எந்த சூழ்நிலையில் இருக்கிற இப்போ போய் புக்கெல்லாம் கொடுத்து படிக்க சொல்கிறாரே அப்படின்ட்டு சரின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டார். என்ன அவருக்கு வாங்கிட்டு வந்து படிக்க ஆரம்பித்தார். படிக்க வந்துட்டு ஆரம்பித்த அப்புறமா அந்த புக்கில் ஒரு ஸ்டோரி இருக்குது. அது என்னென்னா அந்த ஒரு ஒரு தீர்க்க முடியாத ஒரு ஒரு வியாதியினால் என்ன அந்த அக்கல்கோட்டு மகாராஜுடைய ஒரு ஒரு பக்தன் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போது அந்த வேதனையை அவங்களால தாங்க முடியல. அப்போது அவங்க வந்து மனம் உடைந்து தற்கொலை செய்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நாள் இப்போ இவர் நினச்ச மாதிரி அவரும் அந்த அந்த பக்தரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நைட்டு கிணத்துல போயிட்டு போய் குதிச்சிட்டாரு. அந்த மாதிரி குதிச்ச அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த அக்கல்கோட்டை மகாராஜ் வந்துட்டு அந்த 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 பக்தனை வந்துட்டு வெளியே எடுத்து என்ன அவர் சொல்கிறாரு, இந்த நல்லா கேட்டுக்கோங்க, நல்லதோ கெட்டதோ உன் முந்தைய கர்மத்தின் பயனை நீ அடைந்தாக அனுபவித்தாக வேண்டும். அந்த அனுபவித்தல் பூரணம் எய்தவில்லையானால் தற்கொலை உனக்கு உதவி அளிக்காது. மீண்டும் ஒரு பிறவி நீ எடுத்து அந்த கஷ்டத்தையே நீ அடைய வேண்டும். எனவே உன்னை நீயே கொன்று கொள்வதற்கு பதிலாக ஏன் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்து முந்தைய கர்மத்தின் பலன்களை எல்லாம் முழுவதுமாக தீர்த்துவிடக்கூடாது?
அப்படின்னு அக்கல்கோட்டை மகராஜ் வந்துட்டு அவர்கிட்ட சொல்கிறார். சரிங்களா? இது தாங்க நம்ம எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. சரியா? தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கடைசி பிறவி. எனக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கடைசி பிறவி. நீங்கள் ஜாதகத்தில் சொல்லணும் எல்லாருமே சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது அவருக்கு வந்துட்டு இந்த பிறவி வேணும் இருக்கணுமா இருக்க வேண்டாமா அப்படிங்கிறது அவர் வந்து அவர் இந்த மீதி இருக்கிற நாட்களில் வாழக்கூடியதை வச்சு தான் வந்து கடவுள் வந்துட்டு தீர்மானிக்கணும். சரிங்களா? தீர்மானிப்பார். ஏன்னா நம்ம அது எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு ஆன்மா வந்து கஷ்டப்படுது, ஒரு துன்பப்படுது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ அதெல்லாம் நம்ம கழிச்சாதான் நம்மளுடைய அந்த பிறவி வந்து முடியும். சரிங்களா? அதுக்கு அது நம்ம அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வந்து ஒரு கடவுளை நமக்கு துணையாக நம்ம வந்து வச்சுக்கிட்டு நம்ம இருந்தோம்னா அதாவது வந்து ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு பாரமாக வந்து தெரியாது நமக்கு. சரிங்களா? பெரிய வந்து ஒரு பாரமாக தெரியாது. அப்படியே வந்துட்டு அவரே நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு கை பிடிச்சி கூட்டி போகிற மாதிரி பாபா செய்வார். பாபா இதை வந்து செய்துட்ருக்கார். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அப்போது அந்த மாதிரி வந்துட்டு அவர் சொல்கிறார். அந்த மாதிரி அவர் சொல்கிறார் பாருங்கள். திரும்ப ஒன் டைம் படிக்கட்டுங்களா? நல்லதோ கெட்டதோ உன் முந்தைய கர்மத்தின் பயனை நீ அடைந்தாக அனுபவித்தாக வேண்டும். அந்த அனுபவித்தல் பூரணம் எய்தவில்லையானால் தற்கொலை உனக்கு உதவி அளிக்காது. மீண்டும் ஒரு பிறவி எடுத்து அக்கஷ்டத்தையே நீ அடைய வேண்டும். எனவே உன்னை நீயே கொன்று கொள்வதற்கு பதிலாக ஏன் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்து முந்தைய கர்மத்தின் பலன்களை எல்லாம் முழுவதுமாக தீர்த்துவிடக்கூடாது? அவர் ஈஸியான வழி தானே சொல்கிறாரு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இந்த பொருத்தமான தக்க சமயத்தில் கிடைத்த கதையை படித்துவிட்டு ஆம்டேகர் மிகவும் ஆச்சரியமடைந்தார். உள்ளம் உருகினார். அப்புறம் பாபாவின் குறிப்பை இக்கதையின் மூலம் அவர் பெற்றிருக்காவிட்டால் அவர் உயிருடன் இருந்திருக்க மாட்டார். பாபாவின் சர்வ வியாபத்துவத்தையும் தயாளத்தையும் கண்டு பாபா மேலுள்ள நம்பிக்கை அவருக்கு உறுதியாகி பாபாவின் பெரும் பக்தராகிவிட்டார். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆனால் பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை இருக்காங்கல்ல, அவருடைய தந்தை வந்துட்டு இந்த அக்கல் கோல்டு மகாராஜுடைய பக்தராக வந்துட்டு இருந்துருவார். ஆனால் இவர் பாபா பக்தராக தான் இருந்திருக்காரு. என்ன ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அக்கல்கோட்டு மகாராஜுடைய பக்தராக வந்துட்டு அவருடைய தந்தை வந்துட்டு இருந்திருக்காரு. இப்போது அந்த அக்கல்கோட்டு அப்போ பார்த்தீங்கன்னா அதனால தான் அந்த அக்கல்கோட்டு மகாராஜுடைய அந்த புக்கு வந்துட்டு இவர் கையில் வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா நான் சொல்கிறது புரியுதுங்களா? எப்படி வந்து கடவுள் வந்துட்டு எனக்கு லிங்க் பண்ணுறாரு பாருங்க, எப்படி வந்துட்டு லிங்க் பண்ணுறாரு பாருங்க. அப்போது அந்த அக்கல்கோட் மகாராஜுடைய புக்கு வந்துட்டு அவருக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை எப்படி படி சொல்லி கொடுத்துருக்காருல ஒருத்தர். இப்போது சாய்பாபா அவரையும் அவர் தந்தையார் சென்ற அடிசோட்டிலேயே சென்று அவரிடம் பக்தி பூண்டவராக தொடர்ந்து இருக்கும்படி விரும்பினார். புரியுதுங்களா? இப்போது நீ வந்துட்டு பாபா வந்துட்டு என்ன சொல்கிறாரு, நீ வந்து என்னுடைய டிவோட்டியாக இருந்தது போதும், இப்போ உன் கையில் வந்திருக்குல்ல இந்த அக்கல்கோட் மகாராஜுங்க இந்த புக்கு, இதை படித்து அவருடைய டிவோட்டியாக மாறி உன்னுடைய முன்னோர்கள் உன்னுடைய மூதாதைகள் வந்துட்டு எப்படி வந்து எந்த மாதிரி எந்த குருமார்களை ஃபாலோ பண்ணாங்களோ அதையே நீ ஃபாலோ பண்ண, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்கிறாரு. புரியுது? நம்மளும் அப்படிதாங்க இருக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய குலதெய்வம், நம்ம அப்பா அம்மா வணங்கின கடவுள், என்ன நம்மளுடைய முன்னோர்கள் வணங்கின கடவுள்கள், இதெல்லாம் நம்ம வணங்கணும்னா என்னங்க அவங்க நமக்கு எல்லாமே நம்மளை வந்து கஷ்டப்பட அவங்க வந்து விட மாட்டாங்க. அதுதான் ஈஸி, அதுதான் ஈஸி நமக்கு. அவங்க வந்து ஒரு சுகமாக சௌக்கியமாக வந்து வாழ்கிறதுக்கான வழி வந்து இதுதான் நமக்கு. சரிங்களா? அப்போ பாருங்க, அவர் பின்னர் பாபாவினுடைய ஆசீர்வாதம் வந்து அவர் வந்து பெற்றார். அவரின் எதிர்காலம் சிறப்புற தொடங்கியது பாருங்க. முன்னர் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பின்னர் அதுக்கப்புறமா அவர் வந்து ஜோசியம் படித்து நீங்கள் அதில் பெரிய வந்துட்டு ஒரு திறமை வந்துட்டு உள்ளவராக அவர் வந்துட்டு ஆனார். ஆகி நிறைய நிறைய செல்வத்தை வந்துட்டு நிறைய காசை வந்துட்டு சம்பாரிச்சிட்டாரு. சரியா? அந்த ஜோதிடம் பார்க்குறது இப்போ நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஜோசிக்காரங்க நிறைய காசு வாங்குறாங்க. ஆமாம், ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் செல்வி கூட ஏதோ நிறைய தான் வாங்குறாருன்னு தான் நான் வந்து கேள்விப்பட்டேன். ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தனித்திறமைங்க, தனித்திறமை. சரிங்களா? அதெல்லாம் யார்கிட்டையுமே வந்துட்டு நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும் இல்லையா அது. அப்போது அதை தான் அவங்க நாங்கள் மூலமாக வச்சு அவ்வளோ நிறைய காசுக்கு இது கேட்குறாங்க, கொடுக்குறாங்க, சரி கேட்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரஜினி அம்மா இருக்காங்கல்ல, அந்த அந்த ஒரு அம்மனுடைய ஒரு கிருபை வந்துட்டு இருக்கிறதா அவங்க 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 நிறைய காசு அவங்க சம்பாதிச்சிட்டாங்க இல்லை? அந்த மாதிரி தான் சில பேர் வந்துட்டு அந்த ஒன்றுத்தில் மட்டும் அவங்க திறமையை வந்துட்டு பெருக்கி அது மூலமாக அவங்க நிறைய செல்வத்தை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு தனது பிற்கால வாழ்க்கையை சௌகரியமாகவும் வசதியாகவும் கழித்தார். ஓகேங்களா? ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஸ்ரீ சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய்.